செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழை வணங்கி என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சன் டிவி மூர்த்தி சார் கொஞ்ச நாளாக தான் எனக்கு தெரியும். அவர் வந்து இந்த மாதிரி குவைத்தில் ஒரு பாராட்டு விழா, மனம் படைத்த மாவீரர் திரு ஹைதர் அலி ஐயா அவர்களுக்கு வந்து பாராட்டு விழா நடத்துகிறாங்க, நம்ம போகலாமா மேம் அப்படின்னு கேட்டார். என்னாச்சு சார்? குவைத் போகலாமான்னு கேட்டார். ஓகேவா? இந்த மைக் ஓகேவா?
Okay okay.
உடனே நான் சரின்னு சொன்னேன். என்னன்னா, எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, ஃபாரின் கண்ட்ரி பார்க்கணும், குவைத்தனா ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு. ஸோ நானும் சந்தோஷமாக தான் வந்தேன். பட் இங்கே இந்த வந்த பிறகு நீங்கள் எவ்வளோ குடும்பத்துக்காக பாடுபட்டு உழைச்சு நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறீங்க. உங்களால் உங்கள் குடும்பம் அங்கே வாழ்ந்துட்டுருக்கு. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது? சில பிரச்சனைகள் பெருசாக இருக்குது, சில பிரச்சனைகள் சின்னதாக இருக்குங்கும் போது அதுக்குண்டான ஹெல்ப்பை திரு ஹைதர் அலி ஐயா அவர்கள் வந்து உங்களுக்கு செஞ்சிட்ருக்காருன்னு கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக குவைத் பக்கத்தில் வர வர அவருடைய பெருமைகள்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஏர்போர்ட்டில் காலையில் வந்து இறங்குறோம். இறங்கினோடனே ஐயாவே எங்களை வரவேற்கிறதுக்காக வந்து நிற்கிறார். இவருக்கு தானே பாராட்டு விழா நடக்க போகுது, இவரே வந்து வரவேற்கிறாரேன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா ஒரு பெரிய இடத்துல இருக்காரு அப்படின்னா இப்படியெல்லாம் வந்து வரவேற்கணும்னு அவசியம் இல்லை. அவரோட மேனேஜரையோ இல்லை அவருக்கு தெரிஞ்சவரையோ அனுப்பிச்சு வச்சிருந்தா கூட போதும். பட் மனம் படைத்த மாவீரருக்கு எடுத்துக்காட்டா எங்களை ஏர்போர்ட்லேயே வந்து வரவேற்றாரு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு சாயந்தரம் ஒரு டின்னருக்காக வெளியில் எல்லாரும் போனோம். அப்போ வந்து நான் சொன்னேன், சார் நான் பியூர் வெஜிடேரியன், எனக்கு வெஜ் தவிர வேற ஒன்றும் தெரியாது, வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன்னு சொன்னோன்னே அவங்க ஒய்ஃப் ஃபாத்திமா மேமும் சேர்ந்து இவரும் சேர்ந்து எனக்காக அன்னைக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் கண்டிப்பாக எல்லாருமே நான்வெஜ் தான் சாப்பிட்ருப்பீங்க, பட் எனக்காக என் கூட உட்காந்து ஒரு சாம்பார் வடையும் ஒரு மசால் தோசையும் சாப்பிட்டாரு என் கூட. அது பார்க்கும்போதே அவருடைய மனிதநேயம் எவ்வளோ பெருசுன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லை, மேம் வந்து சார் கூட பேசும்போது, சார் இதை பார்த்தீங்களா சார், சார் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா சார் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. தன்னுடைய கணவரை எப்படி வேணா அவர் கூப்பிடலாம், ஆனால் தான் எப்படி நாம் அடுத்தவங்க எப்படி நம்மளை கூப்பிடணும்னு நாம நினைக்கிறோமோ அதே மாதிரி நாம் அவங்கள கூப்பிட்டாதான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா என் தம்பி ஒருத்தன் இருக்கான், என்னடா சுஹா என்னடா பண்ற அப்படின்னு கேட்டா, அந்த எருமை வீட்டுக்கு போயிடுச்சுக்கா அப்படின்பா. என்னடா வேற என்னடா, அந்த எருமை வேலை செஞ்சுட்டு இருக்குக்காமா. அப்புறம் இதை கேட்டுட்டு இருந்த என் பையன், மாமா எருமை என்ன மாமா பண்ணுது அப்படின்னா. ஸோ நாம எப்படி நம்மளை அடுத்தவங்க கூப்பிடணும்னு நினைக்கிறோமோ அப்படி கூப்பிடணும், அந்த மதிப்பும் மரியாதையும் ஒருத்தர் கொடுக்கணுங்கிறது அவங்களுடைய பண்புலேருந்து எனக்கு தெரிஞ்சது. இந்த பண்பெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கடையேழு வள்ளல்கள் தெரியும் இல்லையா? பாரி, காரி, ஓரி, நள்ளி, பேகன், ஆய், அதியமான். இவங்க 7 பேரும் தான் கடையேழு வள்ளல்கள் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா கடல் கடந்து ஒரு வள்ளலை இன்னைக்கு நான் நேர்ல பார்த்தேங்கிற ஒரு சந்தோஷத்தோட இந்த விழாவில் நான் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கேன். அன்பான மனைவி, அழகான குழந்தையோட வாழ்ந்துட்டு இருக்கிற இவரை பாராட்டுறதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. கண்டிப்பா இவர் நீண்ட நெடுங்காலம் எல்லாருக்கும் நன்மை செய்யற மாதிரி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழணும்னு நான் வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு முகமது அலி ஐயா அவர்களுக்கு எப்படி அவரை பாராட்டுறதுனே தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் இந்த ஊருக்கு வரும்போது வேற ஏதோ ஒரு வேலைக்காக வந்து, ஆனா ஆடு மேய்க்க போயிட்டேன் அப்படின்னாரு. அவருடைய இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனாலும் 2 வருஷம் ஆடு மேய்ச்சிட்டு திருப்பி ஊருக்கு போய் லீவு முடிஞ்சுட்டு திருப்பி வந்து அதே வேலையை செஞ்சு அந்த வைராக்கியம், அந்த ஒரு உறுதி எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ண பயந்துக்கிட்டு ஓடுற எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம், நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதையெல்லாம் மீறி இவர் இத்தனை காலம் இங்கே இருந்து வள்ளலையா அவர்களை ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டு அவர் வழி வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை இவர் இங்கே செஞ்சுட்டு இருக்காங்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்களுடைய நட்பு, அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் எனக்கு கிடைச்சது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் வேற என்ன பேசுறதுக்கு நிறைய இருக்கு, நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.